Hi friends, நான் உங்கள் ஆயிஷா. இன்றைக்கி நம்ம ஒரு முக்கியமான நம்ம தமிழக அரசுடைய அப்டேட் பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பெண் குழந்தைகளுக்காக அவர்களுடைய எதிர்காலத்தை நோக்கி கருத்தில் கொண்டு தமிழக அரசு வந்து ஒரு சில சலுகைகளை வந்து செஞ்சுக்கிட்டு வராங்க. அதில் ஒரு ஒன்று தான் பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு பெண் குழந்தை இருக்குது அப்படிங்கிற ஒரு பட்சத்தில் ஒரு ரூபாய் கூட செலவில்லாமல் அவங்களுடைய 18 வயது பூர்த்தி அடையக்கூடிய நிலையில் நம்மளால் அவங்களுக்கு ஒரு 3 லட்சம் ரூபாய் வரைக்கும் இலவசமாக நம்மளால் வந்து வாங்கிக்க முடியும். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்கீமை நம்ம எப்படி வந்து நமக்கு எலிஜிபிள் பண்ணிக்கிறது, அதுக்கான ஆவணங்கள் என்னென்ன, எங்கே நம்ம அப்ளை பண்ணணும், எப்போ நமக்கு இந்த தொகை வந்து கிடைக்கும், இதுக்கு என்னென்னலாம் தேவைப்படும் அப்படிங்கிறத பற்றி ஃபர்ஸ்ட்லேருந்து எண்ட் வரைக்கும், அதாவது இதை அப்ளை பண்ணுறதுலேருந்து நம்ம கையில் வாங்குற வரைக்கும் என்னென்னலாம் நடக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நான் ரொம்ப கிளியராக வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். ஸோ வீடியோவை ஃபர்ஸ்ட்லேருந்து லாஸ்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் சொல்ல வரக்கூடிய தகவல் என்ன அப்படிங்கிறது உங்களால் முழுமையாக புரிஞ்சிக்க முடியும். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த திட்டம் பார்த்தீங்கன்னா 1992 நம்ம தமிழக முதலமைச்சர் இருக்காங்கல்ல, அப்போ இருந்து தமிழக முதலமைச்சரால் உருவாக்கப்பட்ட திட்டம் தான் இந்த பெண் குழந்தைகள் பாதுகாப்பு திட்டம் அப்படிங்கிறது. இந்த திட்டம் பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுடைய நலனுக்காக உருவாக்கப்பட்ட ஒரு முன்னோடி திட்டம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ இந்த திட்டம் வந்து பெண் குழந்தைகள் இருக்காங்க இல்லையா, அந்த பெண் குழந்தைகளுடைய நலனுக்காகவும் அவங்களுடைய எதிர்கால கல்வியை வந்து கருத்தில் வச்சும் பார்த்தீங்கன்னா இந்த திட்டத்தை வந்து உருவாக்கியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, இந்த பெண் குழந்தைகள் பாதுகாப்பு திட்டம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நம்ம அரசுடைய நேரடி முதலீடு இருக்கு இல்லையா, அந்த முதலீட்டு மூலமாக பெண் குழந்தைகளுடைய உரிமைகளை பாதுகாக்கிறதுக்காகவும் பாலின பாகுபாட்டை தடுக்கணுங்கிற ஒரு முக்கிய நோக்கத்துக்காக உருவாக்கப்பட்ட திட்டம் தான் இந்த பெண் குழந்தைகள் பாதுகாப்பு திட்டம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து சில விதிமுறைகள் இருக்குது. அதாவது இந்த பெண் குழந்தைகள் பாதுகாப்பு திட்டத்தை நம்ம வந்து செயல்படுத்திக்கணும், நம்ம வந்து எலிஜிபிள் பண்ணிக்கணும் அப்படின்னா நமக்குன்னு வந்து ஒரு சில விதிமுறைகள் இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா 18 வயது பூர்த்தி அடைந்ததுக்கு அப்புறம் தான் பார்த்தீங்கன்னா இந்த நிதி உதவியை நம்மளால் வந்து வாங்க முடியும். அதாவது அந்த பெண் குழந்தையால் கிளைம் பண்ணிக்க முடியும். குறைஞ்சபட்சம் பார்த்தீங்கன்னா 10ஆம் வகுப்பு வரைக்கும் பொது தேர்வில் கண்டிப்பாக வந்து கலந்துருக்கணும் அந்த குழந்தையானது. அது மட்டும் இல்லை, பாஸோ ஃபைலோ, பாஸும் ஆயிருக்கலாம் ஃபைலும் ஆயிருக்கலாம், ஆனால் 10th வந்து பாஸ் ஃபைல் ஏதோ ஒன்று அந்த குழந்தை வந்து அது வரைக்கும் வந்து படிச்சிருக்கணும் அந்த பெண் குழந்தையானவர். ஒருவேளை அந்த பெண் குழந்தை வந்து ஒரு எதிர்பாராத விதமாக வந்து ஏதோ ஒரு கட்டத்தில் வந்து ஏதோ அவங்களுக்கு ஒரு இறப்பு ஏற்பட்டுருது அப்படிங்கும்போது அந்த உரிய வைப்பு தொகை இருக்கு இல்லையா, அந்த வைப்பு தொகை வந்து அந்த குடும்பத்தில் உள்ள மற்றொரு பயனாளிக்கு வந்து அளிக்கப்படும் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. இந்த திட்டத்திற்கு பார்த்தீங்கன்னா விண்ணப்பிக்க ஆண்டு வருமானமானது வரம்பு வந்து 1,20,000 அப்படிங்கிறத வந்து நிர்ணயப்படுத்தியிருக்காங்க. ஸோ ஆண்டு வருமானம் உங்களுக்கு 1,20,000 இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் தாராளமாக இந்த திட்டத்துக்கு வந்து உங்கள் குழந்தைகள் பேரில் நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து விண்ணப்பிச்சுக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த திட்டத்துடைய முக்கிய நோக்கம் அப்படிங்கிறத என்ன நம்ம பார்த்துடலாம். இப்போ பொதுவாக பார்த்தீங்கன்னா பெண் குழந்தைகள் அப்படின்னாலே படிக்கிற அனுப்புறதில்லை, ஒரு சில வீட்டிலலாம் அலோவ் பண்ணுறதே கிடையாது. ஸோ அப்படி இருக்கிறச்ச நம்மளுடைய கவர்மெண்ட் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா குழந்தைகள் வந்து குறைஞ்சபட்சம் ஒரு கல்வியாவது அந்த இடைநிலை வரை இருக்கக்கூடிய அந்த குறைந்தபட்ச கல்வியாவது அவங்க வந்து தக்க வச்சுக்கணும் அப்படிங்கும் போது இப்படி ஒரு ஸ்கீமுக்காகவாச்சும் அந்த குழந்தைங்க வந்து ஒரு 10th pass fail வரைக்குமாவது படிக்கணும் அப்படிங்கிறத மனசில் வச்சுக்கிட்டு ஒரு விதத்தில் வந்து ஊக்குவிக்கிறாங்க.
இன்னொன்று பார்த்தீங்கன்னா இந்த பெண் குழந்தைகளுக்கு வந்து 18 வயசுக்கு அப்புறம் தான் இந்த பணத்தொகை வந்து கிடைக்கும் அப்படிங்கிறதுனால இந்த குழந்தை திருமணம் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து இல்லாமலே போயிடும். ஸோ அதனால் வந்து திருமணம் செய்ய அதுக்கப்புறம் அந்த 18 வயசுக்கு அப்புறம் தான் ஒரு திருமணம்ங்கிறதே பண்ணிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு சூழலை வந்து பெண் குழந்தைகளுக்கு வந்து ஏற்படுத்தி கொடுக்குறாங்க. அதே போல் 2 பெண் குழந்தைகளுடன் ஒரு குடும்ப கட்டுப்பாடு நெறிமுறையை வந்து பின்பற்றணும் பெற்றோர்கள் அப்படிங்கிறத வந்து கொஞ்சம் வந்து ஊக்குவிக்கிறாங்க. ஓகேவா? இப்போ ஒரு கட்டத்தில் 2 பெண் குழந்தைகள் பிறந்துட்டு அப்படிங்கும்போது அதுக்கு மேலே வந்து அவங்க வந்து குடும்ப கட்டுப்பாடு பண்ணிக்கணும் அப்படிங்கிற அந்த ஒரு எய்மிங்கை வந்து கவர்மெண்ட் சைட்லேருந்து ஊக்குவிக்கிறதுக்காகவும் இந்த மாதிரியான ஒரு கட்டுப்பாடுகள் வந்து விதிமுறைகளாக வந்து கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பெண் குழந்தைகளுடைய உரிமைகளை வந்து பாதுகாக்கணும் அப்படிங்கிற நோக்கமும் இதில் வந்து சொல்லப்படுது. நெக்ஸ்ட்டு பெண் குழந்தைகளுக்கு சமூக மற்றும் நிதி அதிகாரம் வந்து அளிக்கப்படணும். தனிப்பட்ட முறையில் அவங்க பேரில் ஒரு நிதி வந்து சேமிக்கப்பட்டு வருது அப்படிங்கும்போது அவங்களுக்கு ஒரு நிதி அதிகாரம் கிடைக்கும் அப்படிங்கிறதையும் வெளிப்படையாக சொல்லியிருக்காங்க கவர்மெண்ட் தரப்புல இருந்து. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு பெண் குழந்தையுடைய நிலையை வந்து மேம்படுத்துறதுல வந்து குடும்பத்துடைய பங்கு வந்து வலுப்படுத்தணும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. ஒரு பெண் குழந்தை அப்படிங்கும்போது அந்த குடும்பத்துடைய வரவேற்பு அப்படிங்கும்போது ஒரு சில இடத்துல பார்த்தீங்கன்னா முகம் சுளிக்கும் வகையில தான் வந்து இருக்குது. ஆணுக்கு பெண் என்னைக்கும் இளைப்பிள்ளை அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த காலகட்டத்தில் நம்ம தாண்டி இப்போ நம்ம வந்து நிற்கிறோம். இருந்தாலுமே வந்து நம்ம என்னத்தான் பாரதி கண்ட புதுமை பெண்ணாவே நம்ம இருந்தாலும் ஒரு குடும்பத்தில் பெண் குழந்தைங்கும் போது ஒரு முகம் சுளிக்கிற வகையாக தான் வந்து ஆரம்பத்தில் வந்து கொண்டு வராங்க. ஸோ அப்படி இருக்கும்போது பெண் குழந்தைக்கு இப்படி ஒரு பின்னால் ஒரு பெனிஃபிட் இருக்குது அப்படிங்கும்போது அந்த குழந்தையை பற்றி அந்த குடும்பத்துடைய தரம் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு விதத்தில் வந்து குழந்தையுடைய வளர்ச்சியை வந்து மேம்படுத்துகிற வகையாக வந்து இந்த தொகை வந்து அமையும் அப்படிங்கிற மாதிரியும் அரசு தரப்பில் வந்து ஒரு வெளிப்படையான ஒரு முக்கிய நோக்கத்தை வந்து தெரிவிச்சிருக்கிறாங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த ரீசன்ட் டேஸில் நம்ம தமிழ்நாடு அரசுடைய இந்த பெண் குழந்தைகள் முன்னேற்றத்திற்கான முதலமைச்சர் பெண் குழந்தைகள் பாதுகாப்பு திட்டம் இருக்கு இல்லையா, இந்த திட்டம் வந்து செயல்பட்டு வரதை குறித்து பார்த்தீங்கன்னா ஒரு சில முக்கிய அறிவிப்பை வந்து நம்ம திருநெல்வேலி மாவட்ட ஆட்சியர் கூட ரீசெண்ட் டேஸில் வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ அதன்படி பார்த்தீங்கன்னா அந்த முதிர்வு தொகை பெறக்கூடியவங்களாம் இருக்காங்களே, அவங்கெல்லாம் வந்து உங்களுக்கு 18 வயசு பூர்த்தி அடைஞ்சு அந்த பெண் குழந்தைகளுக்கு வந்து 18 வயசு பூர்த்தி அடைந்துட்டு அப்படிங்கிற பட்சத்தில் அவங்களுடைய சில ஆவணங்கள் எல்லாமே எடுத்துகிட்டு வந்து நீங்கள் நேரடியாக வந்து பெற்றுக்கொள்ளலாம் அப்படிங்கிற மாதிரி அரசு தரப்புலேயே வந்து நம்ம அந்த மாவட்ட ஆட்சியர் வந்து வெளியிட்டிருந்தாங்க. இது இப்போ ரீசெண்ட் டேஸில் ஒரு 2-3 டேஸ்க்கு முன்னால் வந்து நடந்த ஒரு விஷயம் இது. இந்த ஃபஸ்ட்டு ரெண்டு வந்து ஆல்ரெடி நான் சொன்ன ஒரு விஷயம் தான். அதாவது என்னென்னா 18 வயசு பூர்த்தி அடைஞ்சிருக்கணும், ப்ளஸ் அவங்க மட்டும் தான் நிதியுதவி வந்து முதிர்வு தொகையை வந்து பெற முடியும். அதே போல் பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் வந்து 10ஆம் வகுப்பு வரைக்கும் பொதுத் தேர்வில் வந்து கலந்துட்டு இருந்திருக்கணும். அதுக்கு இன்னொரு விஷயம் என்னென்னா அந்த பயனாளி குழந்தை இருக்கு இல்லையா, அந்த பயனாளி பெண் குழந்தை ஒரு ஏதோ ஒரு எதிர்பாராத விதமாக வந்து இறந்துட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கான அந்த உரிய வைப்பு தொகையை வந்து அந்த குடும்பத்தில் உள்ள மற்றொரு பயனாளி வந்து வாங்கிக்கலாம் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருந்தாங்க. ஓகே, இப்போ வந்து பெண் குழந்தைகள் பாதுகாப்பு திட்ட உதவித்தொகை இதில் பார்த்தீங்கன்னா 2 ஸ்கீம் இருக்குது. அதாவது 2 விதமான திட்டம் இருக்குது. ஃபர்ஸ்ட் முதல் திட்டம் என்ன அப்படிங்கிறதையும் ரெண்டாவது திட்டம் என்னங்கிறதையும் நான் தனித்தனியாகவே உங்களுக்கு நான் இந்த வீடியோவில் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். ஃபர்ஸ்ட் முதல் திட்டம் என்னன்னு பார்த்துடலாம். இப்போ ஸ்கீம் 1 பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸ்கீம் 1 பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு குடும்பத்தில் ஒரே ஒரு பெண் குழந்தை இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு 50 ரூபாய் அப்படிங்கிறத அக்கௌண்ட்டில் போட்டுருவாங்க. அதாவது எந்த அக்கௌண்ட்டில் எங்கே போடுவாங்க அப்படிங்கிறதெல்லாம் நான் வீடியோ லாஸ்ட்டில் சொல்லியிருக்கேன். ஃபர்ஸ்ட்டு டீட்டெயில்ஸ் மட்டும் சொல்லிடுறேன். ஓகே, நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு 5 ஆண்டுக்கும் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்கீமை வந்து நம்ம வந்து ரினிவல் பண்ணிக்கிட்டே வரணும். ஓகேவா? ஒவ்வொரு 5 இயர்ஸ்க்கும் அந்த குழந்தைய அழைச்சிட்டு போயிட்டு இந்த ஸ்கீமை வந்து நம்ம ரினிவல் பண்ணிக்கிட்டே வரணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 18 வயது நிறைவடைந்ததுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா மொத்த தொகையாக நமக்கு வந்து 3 லட்சம் ரூபாய் வந்து கிடைக்கும். அதாவது அவங்க 50 ரூபாய் ஒரு குழந்தைக்கு வந்து அக்கௌண்ட்டில் போடுறாங்க. அது வந்து 18 வயது நிறைவடைந்ததுக்கு அப்புறமா நமக்கு 3 லட்சம் ரூபாயை நமக்கு ரிட்டர்ன் வந்து கிடைக்கும். அதாவது அந்த 50,000 வைப்பு தொகைங்கிறது நீங்கள் வந்து ஒவ்வொரு 5 வருஷத்துக்கு ஒரு தடவை நீங்கள் வந்து ரினிவல் பண்ணிக்கிட்டு வர்றது மூலயமா பார்த்தீங்கன்னா 18 வயது பூர்த்தி அடைஞ்சோடனே வட்டியோட சேர்த்து முதிர்வு தொகையாக நமக்கு 3 லட்சம் ரூபாயாக அந்த குழந்தைகளுக்கு வந்து வழங்கப்படும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதில் நீங்கள் கவனிக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த ஸ்கீமை நீங்கள் எலிஜிபிள் பண்ணிக்கிறது மட்டும் முக்கியம் கிடையாது. 5 வருஷத்துக்கு ஒரு முறை இந்த ஸ்கீமை நீங்கள் என்ன பண்ணணும், ரினிவல் பண்ணணும். அப்படி ரினிவல் பண்ணும்போது தான் உங்களுக்கு லாஸ்ட்டில் முதிர்வு தொகையாக 3 lakhs வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும். இப்போ செகண்ட் ஸ்கீமை நம்ம பார்க்கலாம். அதாவது என்னன்னா, இப்போ ஒரு குடும்பத்தில் 2 பெண் குழந்தைகள் இருக்காங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இப்போ ஒரு பெண் குழந்தை இருக்க போக அவங்க என்ன பண்ணாங்க, 50,000ங்கிறத வைப்பு தொகையை நமக்கு வந்து கொடுத்தாங்க. இங்கே 2 பெண் குழந்தை இருக்கிறதுனால என்ன பண்ணுறாங்கன்னா ஒவ்வொரு பெண் குழந்தையுடைய பேரிலுமே 25,000 25,000 தனித்தனி வைப்பு தொகையை நமக்கு வந்து கொடுத்துட்றாங்க. இதையும் நம்ம 5 வருஷத்துக்கு ஒரு தடவை என்ன பண்ணணும், ரினிவல் பண்ணணும். அப்படி ரினிவல் பண்ணி வரும்பொழுது கடைசியாக வட்டியோட சேர்ந்து நமக்கு அந்த குழந்தைங்களுக்கு வந்து 18 வயசு நிறைவடைஞ்சதுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு குழந்தைக்குமே தனிப்பட்ட முறையில் மொத்த வைப்பு, அதாவது மொத்த தொகையுடைய மதிப்பாக வந்து 1.5 லட்ச ரூபாய் வந்து நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஒன்றும் இல்லைங்க, ஸ்கீம் 1க்கும் ஸ்கீம் 2க்கும் எந்த டிஃப்ரென்ஸும் கிடையாது. அங்கே ஒரு குழந்தை பேரில் போடுறத இங்கே ரெண்டாக பிரித்து 2 குழந்தைகள் பேரில் போடுறாங்க. தனிப்பட்ட முறையில் 1.5 1.5 லட்ச ரூபாயா திரும்ப அதே 3 லட்ச ரூபாயை இங்கேயும் கொடுத்துட்றாங்க. ஓகே, அக்கௌண்ட்டில் போடுறாங்க போடுறாங்கன்னு சொல்கிறீங்க, எந்த அக்கௌண்ட்டில் போடுறாங்க, எங்கே போடுறாங்க, வாங்க பார்த்துடலாம். குழந்தைங்க பேரில் அவங்க போடக்கூடிய அந்த ஃபிக்ஸ்டு டெபாசிட் அமௌண்ட்டான அந்த 50,000 ரூபாயாக இருந்தாலும் இருக்கட்டும் ஸ்கீம் 1ல், இல்லைனா ஸ்கீம் 2ல் இருக்கக்கூடிய 25,000 25,000 ரூபாயாவே இருக்கட்டும், ரெண்டுமே வந்து எந்த இடத்துல அவங்க நமக்கு வந்து டெபாசிட் பண்ணி கொடுக்குறாங்கன்னா தமிழ்நாடு மின்விசை நிதி மற்றும் அடிப்படை மேம்பாட்டு நிறுவனத்தின் கீழே வந்து முதலீடு செய்யப்பட்டு நமக்கு வந்து கொடுத்துட்றாங்க. முதலீடு செஞ்சதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா குழந்தைகளுக்குன்னு ஒரு தனிப்பட்ட முறையில் ஒரு ரசீது ஒன்று நம்ம கிட்ட வந்து கொடுத்துருவாங்க. ஸோ நம்ம அந்த ரசீதை தான் ரொம்ப பத்திரமா வந்து பாதுகாத்து வரணும். 5 வருஷத்துக்கு ஒரு தடவை எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம ரினிவல் பண்ணிட்டு வரணும். இதே இடத்துக்கு போய் தான் ரினிவலும் பண்ணணும். இது சம்மந்தமாக உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் வந்து கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. எனக்கு இது தெரியுங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவேன். இப்போ சில பேருக்கு வந்து இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கும்போது ஒரு டவுட் வரலாம், ஐயோ என் வீட்லேயும் தான் பெண் குழந்தைகள் இருக்காங்க, நான் வேற இதை அப்ளை பண்ணாமல் விட்டுட்டேனே, எனக்கு இதை பற்றி தெரியாதே, இப்போ தானே எனக்கு தெரிய வருது, இப்போ என் குழந்தைக்கு இத்தனை வயசு ஆயிடுச்சே, நான் பண்ணலாமா கூடாதா அப்படின்னு ஒரு டவுட் வரும் இல்லையா? அந்த டவுட்டுக்கான ஆன்சர் இதோ வந்துருச்சு. இப்போ உங்க வீட்டில் ஒரே ஒரு பெண் குழந்தை தான் இருக்காங்க அப்படின்னா அந்த பெண் குழந்தைக்கு 3 வயது ஆகிறதுக்கு முன்னாடி நீங்க என்ன பண்ணிருக்கணும்னா இதை வந்து நீங்க வந்து விண்ணப்பிச்சிருக்கணும். ஓகேவா? 3 வயசுக்கு மேல நம்ம இதுக்கு வந்து அப்ளை பண்ண முடியாது. இது வந்து ஒரு குடும்பத்துல ஒரு குழந்தை இருக்காங்களா, ஒரே ஒரு பெண் குழந்தை, அவங்களுக்கு.
நெக்ஸ்ட், இப்போ என் வீட்டில் 2 பெண் குழந்தைகள் இருக்காங்க அப்படிங்கிற பட்சத்தில் ஒரு குழந்தைக்கு ஏஜ் வந்து 3 வயசு தாண்டிடுச்சு. ரெண்டாவது பெண் குழந்தை இருக்காங்க இல்லையா, அந்த ரெண்டாவது பெண் குழந்தைக்கு 3 வயது ஆகிறதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து விண்ணப்பிச்சிருக்கலாம். அதாவது ஃபர்ஸ்ட் பெண் குழந்தைக்கு என்ன ஏஜ் இருந்தாலும் பிரச்சனை இல்லை, ஆனால் ரெண்டாவது பெண் குழந்தைக்கு 3 வயது முடிகிறதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும், இந்த ஸ்கீமுக்கு நீங்கள் அப்ளை பண்ணியிருக்கணும். ஓகேவா? இதுதான் வந்து ஏஜ் எலிஜிபிலிட்டி. ஒரு பெண் குழந்தை இருந்தால் 3 வயசுக்குள்ளே நீங்கள் வந்து அப்ளை பண்ணியிருக்கணும். 2 பெண் குழந்தை இருந்தால் அந்த ரெண்டாவது பெண் குழந்தைக்கு 3 வயசு முடியறதுக்குள்ள 2 குழந்தைங்களுக்குமே நீங்கள் வந்து அப்ளை பண்ணியிருக்கணும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து வயது டிஃப்ரெண்ட். ஓகே, நெக்ஸ்ட் பார்க்கலாம் வாங்க. இப்போது நீங்கள் ஆல்ரெடி வந்து இதை வந்து இந்த ஸ்கீம் வந்து நீங்கள் வந்து விண்ணப்பிச்சிருந்தீங்கன்னா, நிறைய நபர் வந்து விண்ணப்பிச்சிருக்காங்க. ஓகேவா? விண்ணப்பிச்சு நீங்கள் முதிர்வு தொகை வாங்கக்கூடிய இடத்துல இருக்கீங்க, நெருங்கிட்டீங்க, அந்த 18 வயசு உங்கள் குழந்தைக்கு கடந்துருச்சு அப்படின்னா உங்களுக்கு என்னென்ன வேணும்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய வைப்பு தொகை நீங்கள் அதில் ஃபிக்ஸ்டு டெபாசிட் உங்களுக்கு கொடுத்தாங்க இல்லையா, அப்போ ஒரு சர்டிஃபிகேட் மாதிரி ரசீது ஒன்று கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த ரசீதை நீங்கள் ரெடியாக வச்சுக்கணும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா 10ஆம் வகுப்பு மதிப்பெண் சான்றிதழ் இருக்கும்ல, அந்த சான்றிதழுடைய ஒரு நகல் வந்து உங்ககிட்ட வந்து இருக்கணும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பயனாளியுடைய வங்கி கணக்கு புத்தகம், அவங்க வந்து அவங்களுக்கு ஒரு பேங்க் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணியிருப்பீங்க இல்லையா, அந்த பேங்க் அக்கௌண்ட் உங்கள் கையில் இருக்கணும். அதோட ஜெராக்ஸ் ஒன்று கையில் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து பயனாளிகளுடைய புகைப்படம், அதாவது அந்த பெண் குழந்தையின் புகைப்படம் கையில் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து தற்போது முதியோர் தொகை பெற வேண்டிய 18 வயசு நிரம்பியதற்காக நிலுவையில் இருக்கக்கூடிய பயனாளிகளுடைய ஆவணங்கள் எல்லாமே நீங்கள் வந்து கையில் வச்சுக்கோங்க. இதுதான் தேவை. இதெல்லாம் வச்சிருந்து இதை எல்லாத்தையும் கொண்டு போயிட்டு நீங்கள் வந்து சமர்ப்பிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த குழந்தைக்கான முதிர்வு தொகையானது பயனாளிகளுடைய வங்கி அக்கௌண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பேங்க் அக்கௌண்ட்டில் வர வச்சுடுவாங்க. இப்போ ரீசெண்ட் டேஸில் வந்து பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி மாவட்டத்தில் இது போல் ஒரு பிரச்சனைகள் வந்து ஏற்படும் போது அங்கே உள்ள ஆட்சித்தலைவர் வந்து இதை தான் வந்து சொன்னாங்க. யார் அங்கே உள்ள அந்த டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் சொன்னாங்க, இதை மாதிரியான டீட்டெயில்ஸ்லாம் கொண்டு வந்து நீங்கள் வந்து உடனே வந்து எங்ககிட்ட வந்து சமர்ப்பிங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ ஒரு முதிர்வு தொகை வாங்குறதுக்கு நமக்கு தேவையான சர்டிஃபிகேட் என்னன்னு கேட்டிங்கன்னா இதுதான். இது மட்டும் நம்ம கையில் இருந்தால் போதும், அந்த மொத்த முதிர்வு தொகையும் நம்மளால் வந்து வாங்கிக்க முடியும். இது மட்டும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், இதில் இன்னொரு ஒரு பெனிஃபிட்ஸுமே இருக்குது அந்த குழந்தைக்கு. என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து அவங்க ஃபிக்ஸ்ட் டெபாசிட் கொடுத்துட்றாங்க. நம்ம 5 இயர்ஸ்க்கு ஒன்ஸ் வந்து அதை நம்ம என்ன பண்ணிக்கிறோம், நம்ம வந்து ரினிவல் பண்ணிக்கிட்டு வந்துட்டு இருக்கோம். ஸோ இப்படியே வந்துட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இதில் ஒரு முக்கியமான ஒரு இடையில வந்து நம்ம நமக்கான ஒரு சலுகை ஒன்று இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு ஊக்கத்தொகை மாதிரி நமக்கு வந்து கிடைக்கிற மாதிரி ஒரு ஆப்ஷன், வருஷம் வருஷம் ஒரு ஊக்கத்தொகை கிடைக்கிற மாதிரியான ஒரு ஆப்ஷன்ஸுமே இதில் இருக்குது. ஸோ அதை பற்றி இப்போ நான் சொல்கிறேன் பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பெண் குழந்தைகள் 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு எழுத வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது அதாவது இந்த பலனை பெறுறதுக்காக 10ஆம் வகுப்பு வந்து தேர்ச்சியோ இல்லை வந்து தோல்வியோ ஏதோ ஒன்று, ஆனால் 10ஆம் வகுப்பு தேர்வு வந்து எழுதியே ஆகணும்னு சொல்லியிருக்காங்க. இவ்வாறு முதிர்வு தொகையானது பெண் குழந்தையுடைய உயர்கல்வியை தொடர உதவும் அப்படிங்கிற நோக்கம் வந்து அவங்களுக்கு வந்து இருக்குது. இது தவிர்த்து ஒரு பெண் குழந்தைக்கு கல்வி செலவுகளை ஈடு கட்டுறதுக்காக என்ன பண்ணுறாங்கன்னா, 6வது வருஷம் இருக்கு இல்லையா, அதாவது நீங்கள் இதில் இந்த ஸ்கீமை வந்து குழந்தைங்க நீங்கள் எலிஜிபிள் பண்ணதுலேருந்து ஒரு 6வது வருஷம் இருக்கு இல்லையா, அந்த 6வது வருஷத்துலேருந்து என்ன பண்ணுறாங்கன்னா முதல் ஆண்டு ஊக்கத்தொகையாக உங்களுக்கு 1800 ரூபாங்கிறத வந்து வழங்குறாங்க.
இந்த ஊக்கத்தொகையை குழந்தைகளுடைய கல்வி செலவுக்காக நம்ம வந்து பயன்படுத்தி கொள்ளுவோம் அப்படிங்கிறத அவங்க கருத்தில் கொண்டு என்ன பண்ணுறாங்கன்னா, நமக்கு இது மாதிரியான ஒரு ஊக்கத்தொகையை வந்து அவங்க வந்து நமக்கு வந்து கொடுக்குறாங்க. இந்த ஸ்கீமில் ஒரு முக்கியமான விஷயமும் ஒரு சேடான விஷயமும் என்னென்னா, இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா 1.5 லட்சத்துக்கும் மேற்பட்ட பெண்கள் வந்து இதுவரையுமே விண்ணப்பிக்கலை அப்படிங்கிறது வந்து ஒரு அதிகாரப்பூர்வமான தகவல். ஸோ கண்டிப்பாக உங்கள் வீட்லேயும் பெண் குழந்தைகள் இருக்காங்க, நான் சொன்ன தகுதிக்குள்ளே இருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் இந்த ஸ்கீமுக்கு வந்து உங்களுக்கு நீங்களே அப்ளை பண்ணிக்கோங்க. எங்கே அப்ளை பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, அந்த குழந்தையோட பேரில் ஒரு புதிய பேங்க் அக்கௌண்ட்டை நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து ஓப்பன் பண்ணிக்கிட்டு உங்களுடைய மாவட்ட வாரியாக இருக்கக்கூடிய சமூக நல அலுவலகம் இருக்கு இல்லையா, அந்த இடத்துல போயிட்டு தான் நீங்கள் என்ன பண்ணணும்னா அப்ளை பண்ணணும். எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா, இப்போ நான் வந்து மயிலாடுதுறை டிஸ்ட்ரிக்ஸ் அப்படிங்கிறதுனால நான் மயிலாடுதுறையில் இருக்கக்கூடிய சமூக நல அலுவலகம் இருக்கு இல்லையா, அங்கே போயிட்டு தான் நான் வந்து என்னுடைய பெண் குழந்தைக்கான பேங்க் அக்கௌண்ட் புக்கை எடுத்துகிட்டு போயிட்டு நான் வந்து இதுக்காக எலிஜிபிள் பண்ணி அப்ளை பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் 5 வருஷத்துக்கு ஒரு தடவை நான் என்ன பண்ணணும்னா ரினிவல் பண்ணணும். திரும்ப 18 வயசு என் குழந்தைக்கு ஆகும் பொழுது நான் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, அதோடைய முதிர்வு தொகையை நான் வந்து பெற்றுக்கொள்ள முடியும். அதுக்கு இடையில 6 வருஷத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா வருஷம் வருஷம் 1800 ரூபா 1800 ரூபாங்கிறது ஒரு ஊக்கத்தொகையாக என் குழந்தைக்கு வந்து வழங்கப்படும். இதுதான் என்னை வச்சு நான் உங்களுக்கு சின்ன ஒரு எக்ஸாம்பிளே சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ சம்மந்தப்பட்ட வேறு ஏதாவது சந்தேகம் உங்களுக்கு இருக்குது அப்படின்னாலும் நீங்கள் கண்டிப்பாக வந்து கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க, நான் உங்களுக்கு ரிப்ளை கொடுக்குறேன். இது போல் இன்னும் பயனுள்ள தகவல் உங்களை வந்து சேரணும் அப்படின்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் டச் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய தகவல் அப்பப்போ உங்களை வந்து சேரும். இந்த வீடியோவை லைக் அண்ட் ஷேர் பண்ணிடுங்க. Okay, thank you, bye.